அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன முழு விடுதலையை நோக்கிய பயணத்தில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் தொடங்க வேண்டும். அதை நெத்தன்யாகு காலதாமதப்படுத்துகிறார், விரக்தி அடைந்திருக்கிறார் என்ற செய்திகளெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். அதற்காக இதை விட்டுவிடலாம் என்றில்லை, இதிலும் பல முக்கியமான செய்திகளை அது தொடர்பானதையே தருகிறோம். இதில் நாம் இன்று ஈரான் பல வேலைகளை செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதில் ஈரான் துணை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வாஹித் ஜலால் ஜெய்தா என்பவர் நேற்று பெய்ரூத் வந்திருக்கிறார். லெபனானுடைய ஆட்சியாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். அதோடு ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர்களையும் சந்தித்து பேசியிருக்கிறார். கடைசியில் பேட்டி தருகின்ற போது நாங்கள் ஹிஸ்புல்லாவை இன்டாக்ட் அதே வடிவில் வைத்துக்கொள்ள உதவி செய்வோம் என்று வாக்களித்திருக்கிறார். அதோடு his Hezbollah தன்னுடைய பணியை செய்ய வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் பார்டர் ஏரியாவில் லெபனானுடைய பார்டர்களில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், மக்கள் பன்னெண்டு கிராமங்களில் இருந்து இஸ்ரேலிய இராணுவத்தை என்னுடைய தடைகளை தகர்த்து விட்டு வந்து குடியேறி இருக்கிறார்கள், அவர்களை பின்வாங்க செய்திருக்கிறார்கள் என்பதை நேற்று குறிப்பிட்டோம். இப்பொழுதும் தொடர்ந்து மக்கள் வந்து பேரெழுச்சியாக வந்து தங்களுடைய இல்லங்களை டெம்பரரி ஹவுஸாக இருந்தாலும் கூட, டெம்பரரி வீடுகளாக இருந்தாலும் கூட அவற்றை கட்டி அங்கே குடியிருக்க தொடங்கிவிட்டார்கள். ஆகவே லெபனான் பார்டரில் பஃபர் சோன் என்பது இல்லாமல் போய்விட்டது இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் இதையெல்லாம் தூக்கி கொண்டு நெத்தன்யாகு ட்ரம்பை னுடைய ட்ரம்பினுடைய வாசலுக்கு போகிறார், கதவை தட்டி பார்க்கலாம் என்று. அதே போல லெபனான் ஈரான் இன்னொரு வேலையை செய்திருக்கிறது. அது பாலஸ்தீன் ஜெருசலத்தை நோக்கி தன்னுடைய பெரும் மார்ச்சினுடைய பெரும் பெரும் பயணத்தினுடைய ஒரு பகுதியாக சிரியாவில் மையம் கொண்டிருக்கின்ற இஸ்ரேலிய இராணுவத்தை தாக்குகின்ற ஒரு படையை உருவாக்கி இருக்கிறது. அது Islamic Resistance Front in Syria என்று அறியப்படுகிறது. இதில் அதனுடைய சாதுரியம் என்னவென்று சொன்னால், அது ஹெச்டிஎஸ் என்று சொல்ல ஹிஸ்புல் தஹரீர் என்ற அமைப்பை சார்ந்தவர்களையும் அதில் சேர்த்திருக்கிறது என்ற தகவல்கள். ஆனால் அது ஊர்ஜிதம் செய்யப்பட வேண்டும், அந்த தகவலும் வந்திருக்கிறது. ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் மெல்ல மெல்ல பின்வாங்குவதை தவிர வேறு வழி இல்லை. அங்கே பெரிய அளவில் அடி வாங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏனென்று சொன்னால் இப்பொழுது வந்திருப்பது இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ். அப்போ இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் இன் சிரியா மீண்டும் உயிர் பெறுகிறது. அதில் சியாசுன்னி வேறுபாடுகள் மறுக்கப்பட்டு எல்லோரும் ஒன்றாக இணைந்து போராடுகிறார்கள். இது இஸ்ரேலுக்கு பேர் அதிர்ச்சி. ஈராக்கினுடைய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் மிக நேர்த்தியாக தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. அதுவும் இஸ்ரேலுடைய இராணுவத்தை தாக்கும். அமெரிக்கா ஏற்கனவே ஈராக்கிலிருந்து வெளியேறுவது என்று முடிவு செய்துவிட்டது. ஆக இந்த அமெரிக்காவினுடைய ஹெக்மனி என்று சொல்லக்கூடிய ஆதிக்கம் உடைபட்டு வருகிறது. ட்ரம்ப்புடைய பிதட்டல்கள் எந்த மாதிரி பின்விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் தனியாக ஒரு காணொலியிலே சொன்னோம். இன்று ஜேவிபி என்று சொல்லக்கூடிய ஜூயிஸ் வாய்ஸ் ஃபார் பாலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை சார்ந்தவர்கள் ட்ரம்ப் சொன்னது தவறு, காசாவில் இருக்க மக்களை வெளியேற்ற வேண்டும் என்பது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்டர்நேஷனல் ஃபோரங்களில் ஒரு பெரிய விவாதம் நடந்து கொண்டு இருக்கிறது. அது ஓரிரு நாட்களில் செயல் திட்டமாக செயலில் வரும். ட்ரம்ப்பினுடைய இந்த வார்த்தைகள், நான் காசாவிலிருந்து எல்லோரையும் வெளியேற்றுவேன், ஜோர்டானும் எகிப்தும் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன இந்த வார்த்தைகள் ஒரு இன சுத்திகரிப்பு, எத்னிக் கிளீன்சிங் என்று என்பதை பிரகடனப்படுத்துவதாகும். ஆகவே ட்ரம்பின் மீது வழக்குகள் தொடர வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றங்களை அணுக இருக்கிறார்கள். ஆனால் பல ஐசிசி போன்றவற்றில் அமெரிக்கா தன்னை உறுப்பினராக சேர்த்து கொள்ளவில்லை. இருந்தாலும் அங்கே அவருடைய தகுடு தத்தங்கள் தோலிறுத்து காட்டப்படும், வழக்குகள் பதியப்படும். அமெரிக்காவினுடைய சட்டங்களுக்கு உட்பட்டு அமெரிக்காவினுடைய நீதிமன்றங்களில் ட்ரம்புக்கு எதிராக வழக்குகள் தொடரப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த பிரான்சிஸ் அல்போனியா என்ற ஒரு சகோதரி, யுஎன் ராப்போர்ட்டியர் என்று அழைக்கப்படுபவர், அவர் இப்பொழுது ஹைக் மூமெண்டை மிக நேர்த்தியாக நடத்தி வருகிறார். அது பாலஸ்தீனத்தை நாங்கள் நிலத்தில் நட்டு காட்டுவோம் என்ற லட்சியத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு பெரிய முழக்கத்தை அவர் வைத்திருக்கிறார். அது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அமைதி குழு கோலான் ஹைட்ஸிலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து இஸ்ரேலை வெளியேற்ற வேண்டும் என்று அழுத்தமாக பேசி நேற்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அமைதி பாதுகா அமைதியை காக்கும் படையினர் கோலான் ஹைட்ஸில் இருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இல்லை பன்னாட்டு படைகள் இஸ்ரேலை வெளியேற்றும் என்று கூறியிருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேல் இப்பொழுது பன்னாட்டு படைகளையும் சந்தித்து அவப்பெயரையும் இன்னும் பல ஐசிசி வாரண்டுகளையும் அது சந்திக்கும் என எதிர்பார்க்கிறோம். அதே போல ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வலுவை, அதனுடைய அங்கங்களினுடைய வலுவை குறைக்கின்ற அமெரிக்காவினுடைய நடை நடவடிக்கைகளுக்கு எதிராக த ஹேக் குரூப் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு எல்லா வகையிலும் அதை உறுதிப்படுத்த வேண்டும். அமெரிக்காவோ எந்த விதத்திலும் மற்ற நாடுகளை விட சிறப்பான அதிகாரம் பெற்றதில்லை என்ற குரலை ஒலி ஓங்கி ஒலித்து வருகிறார்கள். ட்ரம்பினுடைய பைத்தியக்காரத்தனமான இந்த அறிவிப்புகளும் உடன் சேர்ந்து அமெரிக்காவினுடைய மேலாண்மையை தகர்த்து வருகின்றன. இந்த முயற்சிகள் தொடரும் போது அதில் குறிப்பாக ட்ரம்புக்கு இந்த எலெக்ஷனில் உதவி செய்த J V P, Jewish Voice for Palestine, வந்து ட்ரம்புக்கு எதிராக அறிக்கை விட்டிருப்பது ட்ரம்பினுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிறது. பல வழக்குகளிலும் அவர் சிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்காவில் ட்ரம்புக்கு ஒரு பேர் இருக்கு. நிரூபிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி அமெரிக்காவினுடைய அதிபரானது இல் முத ட்ரம்ப் தான் முதல் முதல் மனித குற்றவாளி. ஆகவே ஒரு குற்றவாளியால் நடத்தப்படுகின்ற நாடு ட்ரம்ப். நிரூபிக்கப்பட்ட குற்றவாளியால் நிரூபிக்கப்பட்ட நாடு, தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளியால் நடத்தப்படுகின்ற நாடு. தண்டனையிலிருந்து அவருக்கு பொதுவான விலக்கு ஒன்றையும் அதை அளித்து விடவில்லை. அதை அது இன்சிஸ்ட் பண்ணலை, அந்த தண்டனைகளை நீ நிறைவேற்றி ஆக வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆகவே நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி இப்பொழுது மேலும் பல வழக்குகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்டர்நேஷ்னல் ஃபோரம் அதற்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. ஆகவே வேர்ல்டு மேப்பை மாற்றுவேங்கிற இஸ்ரேலுடைய திட்டம் இப்பொழுது எப்படி மாறுகிறது என்று சொன்னால், உலகத்தில் அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் அடிவாங்கிறது. நேற்று இருபத்தொரு அரபு நாடுகள் ஒன்றாக கூடி ட்ரம்ப்பினுடைய இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ட்ரம்ப்புக்கு பேரை நேர சொல்ல தைரியம் இல்லாதவர்கள் ட்ரம்ப்பினுடைய இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பாலஸ்தீன மக்கள் பாலஸ்தீனத்துக்கு தான் சொந்தம் என்று அறிவித்திருக்கிறார். ஈரானுடைய இன்னொரு சாதனையாக ஒரு பெரிய செய்தியை பார்க்கப்படுகிறது. நேற்று ஈரான் ஒரு அண்டர் கிரவுண்ட் உலகத்தை காட்டியிருக்கிறது. சதர்ன் ஈரானில், தெற்கு ஈரானில் ஒரு பெரிய சிட்டி, அது ட்ரோன்ஸ் அண்ட் மிசில் சிட்டி என அறியப்படுகிறது. பூமிக்கு கீழ் இருக்கிறது. இது இதை கண்டு இஸ்ரேல் மட்டுமல்ல அமெரிக்காவும் அதிர்ந்திருக்கிறது. இப்படி தன்னுடைய மிசில் ஆராய்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது அமெரிக்காவை எட்டும் வரைக்கும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு எட்டச் செய்கிறோம்.